ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் டூ ஃபிஃப்டி கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது சரியாக ஒன் ஹவர் ஊறின பருப்பு. வடகறிக்கு பச்சை மிளகாய் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பச்சை மிளகாய் வீட்டிலையே வந்தது. நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா அழகாக இருக்குது. இப்போது நம்ம ஊறின பருப்பை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வடைக்கு தான் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துப்பேன். இப்போது காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒன் அண்ட் ஆஃப் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போது அரைச்சி எடுத்த கடலை மாவில் ஒரு ஹாஃப் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாவை நான் தோசைக்கல்லில் தோசை மாதிரி சுட்டு எடுக்க போகிறேன். வடகறி த்ரீ டைப்பில் செய்யலாம். ஒன்று எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். அடுத்து ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். அப்புறம் தோசைக்கல்லில் இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி வேக வச்சும் எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரித்தா எண்ணெய் நிறைய அப்சர்வ் ஆகிடுது. ஸோ அதனால் இந்த மாதிரி சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டு தோசை மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வேக விடுங்க. ஸ்டீம் பண்ணாலும் நம்மளுக்கு இந்த இட்லி பாத்திரம் கழுவ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுட்டு எடுத்தால் எனக்கு ஈஸியாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் வருது. நான் எடுத்த இந்த கால் கிலோ பருப்புக்கு எனக்கு மூணு அடை தோசை கிடச்சிது. இப்போது இதையெல்லாம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வடகறி தாளிக்கிறதுக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிய விடுங்க. அடுத்து நம்ம பேலன்ஸ் வச்சுருந்த ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்போட ஃப்ளேவர் நல்லாவே வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கடலை மாவு அடை தோசையை நம்ம கையால் உதிர்த்து விட்டுக்கலாம். நல்லா புட்டு மாதிரி உதிர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கட்டும். இந்த மாதிரி மணல் மணலாக இருக்கட்டும்.
அடுத்து தக்காளி நல்லா வதங்கினதும் தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூளோட அளவையும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவும் குறையவும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மிளகாத்தூளை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம உதிர்த்து வச்சுருந்த கடலை மாவு மிக்சரை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கடலை மாவை நல்லா அந்த காரத்தோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நம்மளுக்கு அந்த வடகறியோட ஸ்மெல் நல்லா வந்துடும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொஞ்சம் நிறையவே இருக்கட்டும். கடலை மாவு நிறைய தண்ணி அப்சர்வ் பண்ணும். கொஞ்சம் செமி லிக்விடாக இருந்தால் இட்லி தோசைக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நம்ம வடகறி அழகாக கொதிச்சு வருது. கடலை மாவோட பச்சை வாசனைலாம் போய் வடகறி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு.
இப்போது நல்லா சூடான இட்லியில் இந்த வடகறி போட்டு சாப்பிட போகிறோம். இட்லி, தோசை, பூரிக்கு இந்த வடகறி ரொம்பவே மேட்சாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். அடுத்து என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Dhanvi views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.